குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான் இருக்காரு. ராசிக்குள்ளே எப்போ ராகு வந்ததோ அப்பத்துலேருந்து கும்பத்துக்கு பலவிதமான குழப்பங்கள், ஒரு மனநிலைமை சீராக இருப்பதில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய கும்பம் அந்த விஷயத்தை சொல்லுது. ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியல, ஒரு விஷயம் இருக்கா இல்லையானே குழப்பமாக இருக்குது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, நம்பினவங்க ஏமாத்துறாங்க, ஏமாற்றுவாங்க நினச்ச நபர்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்சிலேஷன் இருந்துட்டு இருக்குது. எதுன்னு சொல்கிறது, கவரிங் கோல்டு எது ஒரிஜினல் கோல்டு எதுன்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் கும்பம் இருந்துட்டு இருக்குது. இது எந்த கும்பத்தினாலையும் மறுக்க முடியாது. இருந்தாலும் உங்களுடைய will power அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம். கும்பத்துக்கு இருக்கிற எல்லா ராசிகள்லையும் ரொம்ப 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 வில் பவராக எதையும் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு மன நிலையோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ராசினா கும்பம் தான் சொல்லுவேன். மற்ற ராசிகளை விட கும்பம் மேன்மையானது அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுல. ஸோ அந்த ஒரு குவாலிட்டி இருக்கிறதுனால அப்படியே சமாளிச்சுட்டு போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ராகுவினுடைய தாக்கம் கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்குது. ஏழரை சனியிலிருந்த ஜென்மச்சனியிலிருந்த பாதிப்புகளை காட்டிலும் ஜென்ம ராகு கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் ரெக்கவரெல்லாம் கிடைக்க காத்திருக்கு. என்ன ஏதுங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஒரு ஏழரை சனியில கடைசி சூழலில் கும்பம் இருந்துட்டு இருக்குது. உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நெருடலான ஒரு விஷயந்தான். இந்த மாதம் சனி வக்ர நிவர்த்தி கூட இருக்குது. அது ஒரு சந்தோஷமான செய்தி கும்பராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கார். குரு உச்சம் பெற்று இருக்கிறார் அப்படிங்கிறத தாண்டி அவர் வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதம் குரு பயிற்சியுமே இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, ராசிக்கு 10ஆம் இடத்துல சாரி 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கார். 10ஆம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் இணைவு. இந்த சூரியனும் திக்பலம், செவ்வாயும் திக்பலம். செவ்வாய் திக்பலத்தை காட்டிலும் தன்னுடைய ராசியில தானே இருக்கிறார், ஆட்சி பலத்தில் இருக்கார். சூரியன் திக்பலம் அடையுது, புதன் வக்ரகதியில் இருக்கார். இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை இந்த மாதம் 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கு. செவ்வாயும் சூரியனும் 10ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் சொல்லுவேன். இந்த ராஜயோகம், ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வேற ஒன்றும் கிடையாது. சூரியனும் செவ்வாய் தான் ராஜகிரகங்கள். அதோட சேர்க்கை இந்த மாதம் உங்களுடைய கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் சரி செய்துக்க முடியும். வாழ்நாளில் சரி பண்ண முடியாத விஷயங்கள் சிலது இருக்கும் இல்லையா, அதில் ஒரு இரண்டு விஷயங்களை சரி பண்ணிக்க முடியும். என்ன செஞ்சால் அது ரெடி ஆகும் அப்படிங்கிறது அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ராஜகிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து 10ஆம் இடத்துல அமர்வது அமையிறது அப்படிங்கிறது வந்து எல்லா டைம்லையும் நம்மளுக்கு கிடைக்காது. அதுவும் உங்களுடைய ராசிநாதனுக்கு திரிகோண ராசியான ராசிநாதன் மீனத்தில் இருக்கார், அதே நீர் ராசியில் விருச்சிகத்தில் இந்த ராஜகிரக சேர்க்கை அமையிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். ஸோ சரியாக பயன்படுத்திக்கங்க. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, மாத துவக்கத்திலே கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியே உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் 10ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ரெண்டாவது புதன் பகவான் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி, ஆல்ரெடி புதன் வக்ரன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து வக்ரமாக பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி அடையுது கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி நவம்பர் 29 வக்ர நிவர்த்தி அடையுது. எகைன் டிசம்பர் 6ஆம் தேதி கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு நேர்கதியில் பயிற்சி ஆகிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ரமாக இருக்குது, வக்ர பயிற்சி ஆகுது, மறுபடியும் வக்ர நிவர்த்தி அடையுது, மறுபடியும் நேர்கதியில் மறுபடியும் பயிற்சி ஆகுது. ஒரு ஆக்சிலேஷன் இருக்குது. அந்த 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் ஒரு ஆக்சிலேஷன் இருக்குது. என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அப்புறம் கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9 கூடிய 10ல் இருக்கிற தர்ம கர்மாதிபதி யோகம் நல்ல விஷயம்தான், தவறு சொல்வதற்கு எதுவும் இல்லை. அதே போல் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி 28/11/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது. ஒரு சூப்பர் ரிசல்ட், ஒரு சூப்பர் குட் நியூஸ் அப்படின்னா சனி வக்ர நிவர்த்தி தான் சொல்லுவேன். நேர்கதியில் சனி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே. அதே போல் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி குரு பகவான் வக்ர பயிற்சி அடைகிறார். அதாவது கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுது. குருவினுடைய பார்வை அகைன் உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ஒரு நல்ல விஷயம் அது.
கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 3 11, மூன்றாம் அதிபதி 11 இருக்கிறது நல்லது. 10ஆம் அதிபதி 11 இருக்கிறது கூடுதல் அட்வான்டேஜ். ஸோ நல்ல விஷயம் தான். குரு பார்வையில் இருக்கிறது அது ரொம்ப ரொம்ப நன்மை. செவ்வாயினுடைய பயிற்சியும் நல்லா தான் இருக்குது இந்த மாதத்தில். ஸோ இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு என்ன தர காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அதற்குண்டான பலாபலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக நடக்கும். சப்போஸ் அந்த தசாபுத்தி இல்லை உங்களுடைய சுய ஜாதகத்தில் அப்படிங்கும்போது கூட சொல்லக்கூடிய பலனானது நடக்கும். ஆனால் பெரிய வாழ்வியல் மாற்றங்கள் அது ஏற்படுத்தாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல சூரியன்லேருந்து ஆரம்பிப்போம். சூரியன் 10ஆம் அதிபதியாகி 7ஆம் அதிபதியாகி ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம். சூரியன் 10ல் இருக்கிறதுக்கு ஜாதக ரீதியாக சூரியன் 10ல் இருக்கிறதுக்கு கொடுத்து வைத்திருக்கணும் அப்படிங்கிறத நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேன். 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் தாராளமாக சூரியன் இருக்கலாம். என்னன்னா உங்களுடைய வித்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்கும், சரிங்களா? கண்ணு தெரியாத காது கேட்காத மூடர்களுக்கு கூட, ஊனமுற்ற நபர்களுக்கு கூட ஏதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு திறமை இருக்கும். எல்லா மனிதருக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையில் சரியாக பயன்படுத்துகிறோமா இல்லையா, திறமைக்கான சான்ஸ் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். 10ஆம் இடத்துல சூரியன் வரக்கூடிய சூழல்ல இந்த செவ்வாயும் அந்த 10ஆம் அதிபதியும் பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய திறமைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், திறமைக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் வந்து குழந்தைகளாக படிச்சுட்டு இருக்காங்கன்னா அந்த கல்வியில் நல்ல தேர்ச்சி அப்படிங்கிறது உண்டாகுது. நம்மளுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடுது, பேச்சாற்றல் அதிகரிக்குது அப்படிங்கிறது சொல்லுது. ஒருவேளை கும்பராசியில் நீங்கள் சிறு குழந்தையா இருக்கீங்க, ஒரு 15-20 வயசுக்குள்ள இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தாய் தந்தையருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இது சிறு வயதில் இருந்தீங்கன்னா அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். நண்பர்கள் மூலமாக அரசாங்கத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறும். மானியம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அட்வர்டைஸ்மெண்ட்டே பண்ணாமல் உங்களுடைய தொழில் விருத்தி பாதையை நோக்கி போவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார். யாராவது ஒருத்தருக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம உதவி செஞ்சிருப்போம். அந்த உதவியின் பேரில் இந்த காலகட்டம் தொழில் விருத்தியாவதற்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமும் இருக்கும். எதிர்பார்க்காம கஸ்டமர்ஸ் வருவாங்க. நம்மளுடைய தொழில் நேர்த்தியை பார்த்து, நம்மளுடைய தொழிலினுடைய திறமையை பார்த்து கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க, நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். தொழிலை பிக்கப் பண்ணி கொண்டு போயிடலாம். வெளியில் தெரியாமல் இருந்த உங்களுடைய வித்தை திறமை, தொழில் திறமை வெளியில் தெரிய வரும். ஸோ அதுவே பெரிய விஷயம் இல்லையா? எந்த அட்வைஸ்மெண்ட் இல்லாமல் நம்ம ஃபேமஸ் ஆகிறோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? கண்டிப்பாக அது ஃபேமஸ் ஆகிடுவீங்க. சொந்த ஊரில் இருக்கிற நபர்களை காட்டிலும் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு வந்துருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்ததுன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே சற்று உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது.
அதே போல் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம். உங்களுக்கு கீழே 1000 பேர்த்து விட்டாலும் அழகாக மேனேஜ் பண்ணி அந்த வேலையை பக்காவாக வாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு திறமையான ஒரு செயல்பாடு இந்த மாதம் உங்ககிட்ட பார்க்க முடியும். தெள்ள தெளிவாக இருப்பீங்க. எப்படி சொன்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அந்த வாசனை பொருட்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும், மூலிகை சம்மந்தமான விஷயங்களை, சித்தா ஆயுர்வேதிக் வைத்தியர்களாக இருக்கிறவங்க, ஹோமியோபதி டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, மொத்தமாக டாக்டர்ஸ் இருக்கிறவங்க, அதே போல் எரிபொருள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்க, தேன் சம்மந்தமான விஷயங்களை ஜெராக்ஸ் கடையில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஓரியன்டாக கவர்மெண்ட் டைப்பில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாப் பார்க்குறவங்க, ஸோ ஜென்ரல் மெடிசனு, இது எல்லாமே அந்த சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே இந்த மாதம் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி உங்களுடைய தொழில் அல்லது வேலை அமைப்புகள் மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போவதற்குண்டான ஒரு ஆணிவேராக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம சூரியனால் இருக்குது. 7ஆம் அதிபதி 10க்கு வந்திருக்கார். அவர் வந்து திக்பலம் அடைகிறார் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். 7ஆம் அதிபதி 10க்கு வந்துட்டார் அப்படிங்கும்போது கணவன் மனைவி உறவுல மட்டும் சற்று விரிசல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இது மாறிவிடுகிறது. 7ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கீழ் படியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் எகென்ஸ்டாக நிற்கும். நீங்கள் சொல்கிற பேச்சை அவங்க கேட்கவே மாட்டாங்க. எகென்ஸ்டாக தான் நிற்பாங்க. நான் சொல்கிறது நீ கேளு அப்படின்னு தான் நிற்பாங்க. அப்படியே இருந்தாலும் நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரியான ஒரு பாவலாவால இருந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்துவாங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா உங்களுக்கு அப்படி தான் வந்து நிற்கும். சரிங்களா? அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய சமயத்தின் மீது அதிக பற்றுதல் இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய சாத்திர சம்பிரதாயங்களை, சீர்சனத்தைகளை வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி செய்யணும், அதன்படி நடத்துங்கன்னு சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. வேலை தான் முக்கியம், கணவரை காட்டிலும் தன் சுகம் முக்கியம், மனைவியை காட்டிலும் தன் சுகம் முக்கியம், தன்னுடைய வேலை முக்கியம், தன்னுடைய ஜீவனம் முக்கியம் அப்படின்னு நினைக்கும். கணவர் மீதோ மனைவி மீதோ பற்றுதல் குறைந்து போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே நேரத்தில் வாழ்க்கை துணையைத்தான் வெறுக்கிறாங்க, ஆனால் குழந்தைகள் மீது அதிக பற்றுதல் அதிகமாயிருது. அப்போ வாழ்க்கை துணையை தவிக்க விட்டுட்டு குழந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அப்படிங்கிறது சொல்லுது. வாழ்க்கை துணையின் வழி வருமானம் அதிகமாகும். நீ எப்படி வேணா இருந்துட்டு போ, நான் சம்பாதிக்கணும் வேலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக சம்பாதிக்கும் போது குடும்பத்தில் வருமான உயர்வு ஏற்படும் இல்லையா? ஸோ அதெல்லாம் உண்டு. சரிங்களா? ஆனால் கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்னதான சண்டைகள் பெரிய சண்டைகளாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அந்த ஈகோ தலைகணம் அதை மட்டும் சரியாக மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா 10ஆம் இடத்த சூரியன் உங்களை எந்த விஷயத்தையும் டவுன் கிரேடில் கொண்டு போக மாட்டார், உயர்த்தி தான் பார்ப்பார். கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகுதல் அப்படிங்கிறது உறுதியாக தேவைப்படுது அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரியா? அடுத்ததா புதன் பகவான். புதன் பகவான் என்ன, 5 கூடியவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். முதல் 7 நாட்கள் 5-10 தொடர்பு அப்படிங்கிறது அது வந்து வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய தொடர்பு. என்னதான் அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர் ஐந்தாம் அதிபதியாகி 10ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அரசாங்க அரசியல் இருக்கக்கூடிய நபர்கள் கூட நம்மளுக்கு அடிபணிஞ்சு போவாங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிள், ஒரு பெரிய லெவலில் ஒரு ஜட்ஜ் போஸ்டிங்கில் இருக்கார், பெரிய லெவலில் இருக்கார், அவரை பார்க்குறதுக்கே டைம் வேணும், தேவைப்படுது, அவரை பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படணும், நிறைய செலவுகள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் ஐந்தாம் அதிபதி கோச்சாரத்தில் 10ல் பயணிச்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிற டைமில் நீங்கள் போய் அப்ரோச் பண்ணி பாருங்கள். எந்த செலவும் இல்லாமல் டைரெக்டாக அவங்ககிட்ட போய் பேச முடியும். பேசுகிறது மட்டும் இல்லை, நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர் நம்மளுக்கு தகுந்தாற் போல் நம்மளுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அவர்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்மளிடம் இயல்பாக ஃப்ரெண்ட்லியாக பேசக்கூடிய அளவுக்கு அது மாற்றத்தை ஏற்படுத்திடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கான்டாக்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் 5-10 தொடர்பு அப்படிங்கிறது. ஸோ அப்படி ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு காத்திருக்கு. எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதனால புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. புத்திர பேர் இல்லை, குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அங்கே இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், பிடிக்கிறோம், எதுவும் நம்மளுக்கு சரியாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்ததுன்னா அந்த விஷயங்கள் கூட மாறுதலுக்கு உட்பட்டு குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறது. அதே நேரத்தில் பெரியவங்களை மதிக்க சொல்லித்தருது இந்த காலகட்டம். பெரியவங்க அவங்க சொல்லக்கூடிய நன்மை தீமைகளை உள்வாங்கி கொண்டு நம்மளுடைய அறிவில் அதை புகுத்தி கொண்டு நல்ல வழியில் நம்ம போகணும், நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்வழிப்படுத்துதல் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுடைய நடத்தையில் மற்றவங்களால பார்க்க முடியும். நல்வழிக்கு திரும்பிட்டார் அப்படிங்கிறத மற்றவங்க உணருவாங்க. தெய்வ வழிபாடு அதிகரிக்கும். குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் அருளும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். எப்பெல்லாம் அது கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நவம்பர் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும், அதாவது 17ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும். தென் அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் 6லேருந்து டிசம்பர் 15 வரைக்கும் குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்குது. குலதெய்வ வழிபாடு தினமும் செஞ்சுட்டு வரலாம். ரைட்டா? இப்போ புதனுடைய நகர்வு 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் தான். இப்போ 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது மட்டும் ஒரு சின்ன நெகட்டிவ் என்னன்னா, உங்களுடைய தந்தை ஸ்தானம் இருக்கு இல்லையா, உங்களுடைய தந்தை ஸ்தானம் சற்று பாதிக்கப்படுகிறது. தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வருகிறது. தந்தையினுடைய ஆசைகள் அபிலாசைகள் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது திடீர் அதிர்ஷ்டத்தில் தப்பிச்சிட்டாரு, நூலலையில் உயிர் தப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா. நூலலையில் அந்த நஷ்டத்திலிருந்து வெளியே வந்துட்டாரு, நூல் கொஞ்சம் விட்டுருந்தா நம்மளை ஏமாத்திட்டு போயிருப்பேன், எங்கிட்ட இருந்து காசு போயிருக்கும், கவனமாக இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா. அந்த நூல் எல்லையில் தப்பிக்கிறது அப்படிங்கிறது புதனனுடைய ஒரு சுபத்துவ அமைப்புகள். சுபத்துவம்னா ஒரு 5ஆம் அதிபதி 10ல் இருக்கிறார், 9க்கு வந்துட்டார் அப்படிங்கும்போது அந்த 5-9 தொடர்பால் அந்த விஷயங்கள் நடக்க காத்திருக்கே தவிர அட்டமாதிபதியினுடைய பாதிப்பை சற்று உங்களுடைய தந்தை உணருவார். அதே நேரத்தில் மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் போடுவாங்க. எப்போ போடுவாங்க அப்படின்னா நவம்பர் 23லேருந்து டிசம்பர் 6 வரைக்கும் கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டாக இருக்கும். மேலதிகாரிகள் அதை செய்ய இதை செய்ய, அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு கமெண்ட் பண்ணி அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குள்ளே இன்னொன்று வந்துடும்.
அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம ஒரு விஷயம் செய்துட்டு இருப்போம், அப்படியே எகெயின்ஸ்டாக அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி கமாண்ட் வரும். அப்படியே மேலே ஏற கீழே இறங்க, மேலே ஏற கீழே இறங்க, அந்த ஆக்சிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த புதனுடைய ஆக்சிலேஷன் இதுதான், சரிங்களா? 10ஆம் இடத்துக்கு இருக்கும்போது ஒரு சூழ்நிலை, எகைன் 9ஆம் இடத்துக்கு வக்ர பயிற்சி ஆகிறாரு, மறுபடியும் வக்ர நிவர்த்தியை மறுபடியும் 10ஆம் இடத்துக்கு வராரு அப்படிங்கிறது இந்த ஆக்சிலேஷன் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏதும் இல்லை. இந்த 9ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும் மேலதிகாரிகள் மூலமாக கொஞ்சம் பாதிப்புகளும் தந்தை கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளும் காட்டுது, அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய சுக்கிர பகவான், உங்களுடைய யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் 10ல் இருக்கலாமா சார் அப்படின்னு கேட்டால் 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற விஷயத்த அடிக்கடி அடிக்கடி நான் சொல்லிகிட்டே இருக்கேன் ஒவ்வொரு பதிவுகள்லையும். 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அரசுக்கு நிகரான ஒரு பெருமையை கௌரவத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது கண்டிப்பாக நடந்தே தீரும். 9ஆம் அதிபதி 10ல் இருந்தார் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பழகுவாங்க, எல்லாரும் இவங்க கிட்ட அன்பாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லுது. நம்ம எதுவுமே செய்யாமல் நம்மளுக்கு புகழ்ச்சியும் நம்மளுக்கு பெருமையும் வந்து சேருகிறது, கௌரவம் அதிகரிக்கிறது, பொதுஜன மத்தியில் நல்லது ஒரு பேர் புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. 10ஆம் இடத்து சுக்கிரன் அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக சொத்து பத்து கிடைக்கிறதுக்கோ, வாழ்க்கை துணையின் வழியில் சொத்து பத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகளாக இருந்தாலும் அது நீங்கள் போய் நின்னீங்கன்னா அந்த காலகட்டம் அது சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துது. என்ன 10ஆம் இடத்து சுக்கிரன் வந்து கலவியில் அதிக நாட்டத்தை ஏற்படுத்துவார். அப்போது வாழ்க்கை துணை கிட்ட அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க, ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணை 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்க நம்மளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. இல்லை அவங்களுக்கு தொழில் தான் வேலை தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நகர்ந்து போவாங்க. ஸோ இது ரெண்டையும் மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாகும். 10ஆம் இடத்துல கூடிய சுக்கிரன் உங்களை ஒரு க்ரோத் பண்ண வைக்கும். ஆனால் அந்த காமம் அப்படிங்கிற விஷயத்தில் உங்களை அப்படியே டவுன் பண்ணும். ஸோ அப்போ காமம் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் சரியாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். இல்லைன்னா மைண்ட் அப்செட் ஆகி ரெஸ்ட்லெஸ் ஆகி ஃபோக்கஸிங் தவறி ஒரு ஏக்கத்தோட பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் மனைவியோ கணவனோ என்ன செய்தாலும் சரி, எவ்வளவு ஒரு பாதிப்புகளை செய்தாலும் சரி, எவ்வளவு நம்ம மனசை கஷ்டப்படுத்தினாலும் சரி, நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கும் தெரியுமா? அவர்களால் தான் நம்ம இப்படி இருக்கோம். ஸோ இவ்வளவு ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு பெண்மணி நம்மளுக்கு வாழ்க்கை துணையாக வருவதற்கு நான் குடித்து வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த மாதம் உணர்வீங்க. ஈவன் 7ஆம் இடத்துல கேது இருந்தாலுமே அந்த உணர்வை அந்த சுக்கிர பகவான் கொடுத்துட்றாருங்க. ரொம்ப நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதே போல் வந்து இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம், அதாவது சாஃப்ட் சில்க் சேரீ வைக்கிறது, அதே போல் வந்து உங்களுக்கு பியூட்டி பார்லர் வைக்கிறது, இந்த மனைவரி டெக்கரேஷன், இந்த மாதிரி டெக்கரேஷன் சம்மந்தமான விஷயங்கள் செய்கிறது, ஆர்கிடெக்டாக இருக்கிறது, பால் சம்மந்தமான பொருட்களில் வியாபாரம் செய்கிறது, பாத்திர பண்டங்கள், அதே போல் வந்து முதலீடு குறைஞ்சு அந்த மெகந்தி போடுறது, இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தமாக பெண்களை அலங்காரப்படுத்தக்கூடிய விஷயங்கள், ஒரு வெள்ளி நகை கடை வைக்கிறது, ஜுவல்லரி ஷாப் இருக்கிறது, இல்லை கவரிங் கடை வைக்கிறது, ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறது. ஸோ இது சம்மந்தமான விஷயங்களில் உங்களுடைய தொழில் இருந்தது, நீங்கள் கும்பராசி இருக்கீங்க, அது சம்மந்தமான விஷயங்கள் உங்களுடைய தொழில் இருக்குது, டைலரிங்கில் இருக்கிறது, அந்த ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இருக்கிற விஷயத்தை பெருசாக அழகுபடுத்தி காட்டுறது, பிரமிப்புப்படுத்தி காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுடைய தொழில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக உங்களுடைய தொழிலில் நீங்கள் பார்ப்பீங்க. சரி, இப்போது ராஜகிரக சேர்க்கை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன செய்ய காத்திருக்கு? 7ஆம் அதிபதி 10ல், 3ஆம் அதிபதி 10ல், 10ஆம் அதிபதி 10ல், இப்போ 3 7 10 தொடர்பு ஏற்படுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சகோதர வழி, உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழி இருந்து வந்த கர்மாவை, இப்போ கலத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, கலத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, அதே போல் வந்து சகோதர தோஷம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது, அதுக்கு என்னென்னமோ பண்ணி எனக்கு சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ராஜகிரக சேர்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்கள், முருகனுக்கு அங்கே முக்கியத்துவம் இருக்கணும், அங்கே சிவனும் இருக்கணும். மேக்சிமம் எல்லா முருகன் ஆலயங்கள்லையும் சிவன் இருப்பார். ஸோ அப்படி முருகனும் சிவனும் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் மனதார உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. பிறந்த கிழமை அன்றைக்கோ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. எதுவுமே எனக்கு தெரியல சார், அந்த மாதிரி கோவில் எங்கேயும் இல்லை அப்படின்னா நேராக திருச்செந்தூர் கிளம்பி போயிடுங்க. திருச்செந்தூர் மூலவருக்கு பின்னாடி பஞ்சலிங்கம் இருக்குது. இப்போ அலோவ் பண்ணுறதில்ல, முன்னாடி எல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. முருகனுக்கு பேக் சைடு அப்படியே பஞ்சலிங்கம் இருக்குது, இப்போவும் இருக்குது, அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ அங்கே போயிடுங்க. ஆறுபடை வீடுகள் எங்கே போனாலும் சிவஸ்வரூபம் இருக்குங்க. சிவனும் முருகனும் ஒன்று அப்படிங்கிறத உணர வச்சிரும். ஸோ அந்த ஒரு சூழலில் அங்கே போய் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா சகோதர தோஷமும் கலத்திர தோஷமும் முற்றிலுமாக நீங்கிவிடும், முற்றிலுமாக நீங்கிவிடும். இதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. கோச்சாரத்தை சரியாக பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். மதியால் விதியை வெல்லலாம் சொல்கிறோம் இல்லையா, மதி அப்படிங்கிறது கோச்சாரம். ஸோ சரியாக அந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க போதும். கண்டிப்பாக நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. இந்த இடமாற்றம், காலி நிலம் சில பேர்த்தினால வாங்கவே முடியாது, வாங்கினா வீடு கட்ட முடியாது. அது சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் போயிட்டு வந்தால் ரெடி ஆகும்.
ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான ராஜகிரக சேர்க்கை இருக்குது, சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் பயிற்சி ஆகிறார் இல்லையா, அப்போ கணவன் மனைவிக்குள்ளே அந்த அந்த காமம் சம்மந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் கூட நிவர்த்தி ஆகிடுது. காம திரிகோணம் ஆக்டிவேட் ஆகுது, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். குரு பார்வையில் செவ்வாய் வர்றாரு, நல்ல விஷயம்தான். ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ் பார்த்துட்டோம். நெகட்டிவ் சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபாடு செய்துட்டு வாங்க, 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, போதுமானது. மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.